படம் ஒரு நெஞ்சை உறைய வைக்கும் கல்வெட்டுடன் தொடங்குகிறது. யாவோயா, யாருக்கும் இரையாகாதே, யாருக்கும் நண்பன், அனைவருக்கும் வேட்டைக்காரன் ஹூட். அவர்களில் ஒருவர் டெக், ஒரு சிறிய ஆனால் அச்சமற்ற போர்வீரன், தனது தந்தையிடம் தன்னை நிரூபிக்க ஆர்வமாக உள்ளார். பயிற்சியின் போது அவரது சகோதரர் கியூ கோபம் அவரது வீழ்ச்சியாக இருக்கும் என்று எச்சரிக்கிறார். ஆனால் டெக்கின் முதல் வேட்டைக்கான நேரம் வரும்போது அவர் சிந்திக்க முடியாததை தேர்வு செய்கிறார். காலஸ்க், அவர்களின் தந்தை கூட பயப்படக்கூடிய சக்தி வாய்ந்த உயிரினம். அவர்களின் தந்தை அதை குலத்தின் பலவீனம் என்று கூறி அதை கொல்லுமாறு கியூவிடம் கட்டளையிடுகிறார். அதற்கு பதிலாக கியூ அந்த உத்தரவை மீறி டெக்கை விடுவித்து போரில் இறப்பதற்கு முன்பு தொலைதூர கிரகமான ஜனாவுக்கு அனுப்புகிறார். ஒரு விரோதமான உலகில் தரையிறங்கிய டெக் தனது சகோதரனின் நினைவாக காலஸ்கை வேட்டையாடுவதாக சபதம் செய்கிறார். ஜனாவில் ஆபத்து ஒவ்வொரு மூலையிலும் பதுங்கியுள்ளது. அவள் அவனை காலஸ்குக்கு அழைத்துச் செல்ல முன்வருகிறாள். அவள் அதை எதிர்கொண்டதாகவும் உயிர் பிழைத்ததாகவும் கூறுகிறாள். அவர் தனியாக வேட்டையாடுவதை வலியுறுத்தினாலும் இறுதியில் அவளை அழைத்துச் செல்ல ஒப்புக்கொள்கிறார். டெக்கிற்கு தெரியாமல் தாயின் இரட்டை சகோதரி டெஸ்ஸா ஒட்டானியால் மீண்டும் செயல்படுத்தப்பட்டாள். அவளுடைய நோக்கம் காலஸ்கை பிடித்து அழிப்பது. கொடிய காட்டில் தாய் உயிர் வாழ உதவுகையில் இயந்திரத்திற்கும் போர்வீரனுக்கும் இடையே ஒரு விசித்திரமான பிணைப்பு வளர்கிறது. டெக் இறுதியாக மிருகத்தை எதிர்கொள்ளும் போது அவரது ஆயுதங்கள் தோல்வியடைகின்றன. காலஸ்க் ஒவ்வொரு காயத்தையும் மீண்டும் உருவாக்குகிறது. டெஸ்ஸா தலையிடும் வரை அது வெல்ல முடியாததாக தெரிகிறது. அவர் நிறுவனத்திற்காக உயிரினத்தையும் டெக்கையும் உறைய வைக்கிறார். ஆனால் தாய் அரக்கனை விடுவிக்க தனது உயிரை பணயம் வைத்து கிளர்ச்சி செய்ய முடிவு செய்கிறார். அவர் டெஸ்ஸாவை கொன்றார். ஆனால் அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட வெடிப்பில் கொல்லப்படுகிறார். டெக் தனது தந்தையை எதிர்கொள்ள வீடு திரும்புகிறார். ஒரு கடுமையான போரில் அவர் அவரை தோற்கடித்து இறுதியில் தனது தந்தையின் குடும்பத்தை அல்ல, ஆனால் தனது சொந்த குலத்தை மீண்டும் பெறுகிறார். அவருக்கு அருகில் தாய் நிற்கிறார். அவர் அவரது கூட்டாளியாக இருந்தார். இப்போது அவரது குடும்பமாகிவிட்டார்.